ஐயோ வெஜ்ஜில் வெஜ்ஜில் வெஜ்ஜில். இந்த இதுக்கெல்லாம் நான் எங்காவது வெளியே இப்போ கிளம்புனா தான் எனக்கு மனசே ஆறும். வா போய் நாங்கள் போய் நான் சுற்றி பார்த்து வந்தால் தான் எனக்கு மனசு ஆறும். செல்லோ ஆண்டி ஆண்டி,
யாரு?
ஏய் செல்லம், நீ மட்டும் இருக்க.
ஹாய் ஸ்மாலண்ணி, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கே தங்கம்?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்க. சரி போல வா
எங்க
படத்துக்கு.
படத்துக்கா?
ஆ ஏ என்ன இப்படி வர?
சரி போலாமே வாங்க. ஆ
என்ன வாங்கன்னு டக்குன்னு இப்படி வர?
சரி சரி, புடவை மட்டும் கட்டிட்டு வந்துட்டா?
அப்படி வரக்கூடாது. புடவையா?
ஆ
என்னடி இது மேக்கப், இப்படி ஒரு மேக்கப்பு?
ஏன் என்னாச்சு?
ஐயய்யா, இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது. எதுன்னு என் கூட வந்து என் பேரை கெடுக்குவா? என் கூட வந்து கௌரவமா வரணும்.
சரி புடவை கட்டிட்டு வந்துடுறேன்.
புடவை எதுக்கு?
அப்புறம் வேற என்ன ஸ்மாலனி பண்றது?
நீ உட்காரு. மேக்கப் கூட ஒரு உலகம். என்ன நீ இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்காத. சுவேதி பேர் கூட டக்குன்னு வர மாட்டேங்குது. உட்காரு. மேக்கப் பூவு பாரு எப்படி வச்சிருக்காங்க. யாருதான் உனக்கு இந்த அலங்காரம் எல்லாம் பண்ணி விட்டது?
நானே தான் பண்ணிக்கிட்டேன்.
வா உள்ள போய் மேக்கப் பண்ணி உள்ள வா. கடவுளே, நல்லா இல்லைன்னு நானும் சொல்றேன்.
இது நல்லா இல்லையா?
நல்லா இருந்தா நான் ஏன் நல்லா இருக்குதுன்னு நல்லா இல்லைன்னு நான் சொல்றேன். என்ன அடி ஒன்றும் புரியல. இங்கே உட்காரு. ஓ சீப்பு கண்ணாடி உட்காரு.
இப்ப நீங்க
என்ன இது பூவு இப்படி இப்படியா வைப்பாங்க பூவு? யாரு உங்க ஆத்தாக்காரி சொல்லி கொடுத்தாளா?
ஆமா அம்மா தான் வச்சிருப்பாங்க.
என்னவோ இப்படி யாராவது வைப்பாங்களா?
இப்படி வைக்க கூடாதா?
எந்த மனுஷனாவது இப்படி வைப்பாங்களா?
சரி வச்சுடுங்க நீங்க தான்.
நான் அப்புறம் என் கூட வந்தா நாலு பேர் கூட்டு போக கௌரவமா இருக்கணும்.
எப்படி எப்படி இருக்கணும்?
சரியா? கௌரவமா கௌரவமா.
சரி சரி. ஆ வலிக்குது சுமாலினி.
ஐயோ சாரி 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 செல்லம் சாரி. இது புடி.
ஆமா
கிளிப்பு எங்க?
கிளிப்பா?
சரி விடு விடு. ஒரு கிளிப்பு இல்லை ஒன்றும் இல்லை.
கிளிப்புங்கதான் இருக்கும்.
எடு ஒரு கிளிப் எடு, நான் போய் மேக்கப்ல போயிட்டு வரேன்.
ஐயோ இவங்க என்ன பாடா படுத்துறாங்க.
ஏ என்ன ஒண்ணு பாடப்படுத்துறாங்க? ஒரு நாலு இடத்துக்கு நான் கூட்டு பார்க்குள்ள உனக்கெல்லாம் என்ன?
சினிமாக்கு வேற போகணும். இந்தாங்க.
சரி ஜடே ஒரு ஜவடியா ஒரு.
ஆ ஜடையெல்லாம் வைக்க மாட்டேன்.
ஏய்
ஆஹா
ஜட மாடல் டிசைன் பின்னில் போடுறேன்.
ஐயோ வேணாம், முடியல மட்டும் கை வைக்காதீங்க. மேக்கப் வேற என்ன வேணா பண்ணிக்கோங்க, முடியல மட்டும் கை வைக்காதீங்க.
சரி விடு, அதுல என்ன ரகசியம் இருக்குதோ. சரி விடு. இங்க மேல இப்படி குத்திக்கிறேன்.
ஆ
ஐயோ, என்ன நீ தலைக்கு ஒரு ஷாம்பு போடுறது இல்லையே, சரி எண்ணெய் தேய்க்கிறது இல்லையா?
நான் காலையெல்லாம் குளிச்சேன்.
ஏன் எப்ப குளிச்சேன்? என்னது இது? ஒன்னாகாது விடு.
ம்.
ஆமா, வாட்டக்காரி எங்க போயிட்டாங்க?
எங்க அம்மா வெளியே போயிட்டாங்க.
எங்கதான் போனாங்க? ஒரு வீட்டுல ஒரு ஆளுக்கு சொல்லுமா இல்ல? இந்த வெய்ய காலத்துல பிரச்சனை வந்து கிடக்குது, எங்காவது மயக்கம் போட்டு கிடந்தா யாரு பாத்துக்கிறது?
அதான் அங்கதான் உட்காந்துருப்பேன். இது என்ன வந்துருச்சு?
சரி விடு விடு. எல்லாம் ஒரு படிமானம் இல்லை. படிமானம் இல்லாம இருந்தா இப்படித்தான். உங்க டாடி வந்திருந்தா இந்நேரம் ஒழுங்கா இருந்திருப்பாங்களா?
எங்க டேடிலாம் எங்க போயிட்டாரு, அவர்ல ஓடிட்டாரு.
நீ பாத்திருக்கியா இல்லையா?
நான் பார்த்ததே இல்லை.
அதெல்லாம் எப்படியோ மித்தவங்களை வேணா சொல்றாங்க. போண்டா சின்ன மம்மி எல்லாம் போண்டா போண்டா போண்டான்னு சொல்லி அவங்க பேரு அப்படி விளங்கிருச்சு.
எங்க அப்பா கருப்பா சவப்பான்னு கூட எனக்கு தெரியாது.
அத சொல்லு. ஆனா நீ செகப்பத்தான் இருப்பாரு, ஏன்னா நீ கலர் இல்லையா?
எங்க அண்ணன் கருப்பு இல்லையா? எங்க வந்துருச்சு?
சோ அது என்ன இது? சரி விடு, இப்படியே தொங்கிட்டு இருக்கோம்.
ம்.
புவ்வெடு புவ்வெடு புவ்வெடு. நோண்டாத நோண்டாத.
ஆ ஆ, ஆ, சரி ஓகே குமாரன்.
எதுக்கு கையை வைக்கிற? டிசைன் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
சரி.
அப்படியே அவங்க அம்மா புத்தி.
ஆ. இன்னைக்கு நான் படத்துக்கு போன மாதிரி தானே.
ஏ ஏ ஏ
நான் ஒண்ணும் இல்லை.
இங்கே முடி இப்படி தொங்கணும். சும்மா இப்படியே இழுத்து காட்டுறது என்னது? இதுல இழுத்து காட்டுற கயிறா? இப்படி இப்படி பண்ணாதான் இப்ப மாடல் பிள்ளையாட்டம் இருக்கும்.
இப்படி பண்ணாதான் மாடல் பிள்ளையாட்டம் இருக்கும்.
ஸ்டைல் தங்கம் செல்லம்.
அப்படி சொல்லுங்க.
இது வந்து லாஸ்டா இப்படி இப்படி இருக்கணும்.
மூக்கெல்லாம் போகுது இது.
மூக்குக்குள்ள போகாது கம்மன்றி கொஞ்ச நேரம். மூக்குல போகுதாமா? பாடி
என்ன இப்படி வச்சு?
இது ஒரு டிசைன் செல்லம். இந்த மாதிரி டிசைன் எல்லாம் உங்க அம்மா பண்ணிருக்க மாட்டாங்களே.
இல்லையே.
அதெல்லாம் எந்த நேரம் இருந்தாதானே. நேரம் இருந்தாதானே உன்னை இப்படி அழகு பண்ணி பார்க்கணும்னு நல்லா ஆசை இருக்கும்.
அவங்க ஊருக்கு அதை பேசுறதுக்கே டைம் சரியா இருக்கும்.
அத சொல்லு இன்னொருக்கா,
என்ன இந்த மாதிரி அழகுபடுத்திருக்காங்களா ஒரு நாள் ஆகுது?
அத சொல்லு. நல்லா இருக்குங்க. அவ்வளவுதான் தலையில அவ்வளவுதான். உங்க ஐயோ பட படக்குது பாத்தியா?
முடிஞ்சிச்சா?
இல்ல என்ன இரு. இது என்ன பொட்டுது? கண்ணுக்கே தெரியாத போது, கண்ணுக்கே தெரியல. இது என்ன பொட்டு? பொட்ட பாரு.
அது சிவப்பு பொட்டு.
இது என்ன இது? குங்குமம் சாமிக்கு சாமி துணீரா?
ஆமா, காலையில குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
சரி சரி, அப்ப சாமி அவ்வளவுதான், நம்மளே போட்டு தள்ளிடு.
ஐயோ, கரெக்டா போட்டேனா என்னன்னு தெரியலையே. ஒரு நிமிஷம் இரு. அதுவே அதாவது ஃபர்ஸ்ட் டைம் போடும்போது கொஞ்சமாவது ஒரு இது இருக்கணும்.
எது இருக்கணும்?
ரவுண்டு கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். அந்த வளைவெல்லாம் கரெக்டா இருக்கணும் இல்ல?
அது இதுல பாப்பாங்களா?
அதாவது எந்த பொருள் எடுத்தாலும் அந்த அந்த வளைவு நெளிவுகள் வந்து கரெக்டா இருக்கணும். இப்ப பாரியா, இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மேலதான் இருக்குது. Very good, இப்பதான் நல்லா இருக்கு. இங்கே அண்ணாரு. இதுதான் நம்மளுக்கு முக்கியமான பொட்டு. உனக்கு கோவம் அதிக அதிகம் வருதா, அதனால இது.
இது திஷ்டி பொட்டா?
திஷ்டி பொட்டு. இந்த இடத்துல வந்து உனக்கு அறிவு நிறைய இருக்கறனால இப்படி. சரியா?
இங்க.
ஆமா, தள்ளு. இது ஏன் உளுந்து உளுந்து போகுது? தலையாட்டாம வச்சிரு. தலையாட்டினீன்னா அப்புறம் எப்படி? அடுத்து வந்து லிப்டி. ஆ காமி. ஆ காமிக்காத, ஈ காமி. ஆ, ஈ காமிக்காத. ஊ ஊ ஊ. ஆ, ஊ காமிச்சா தான் போட முடியும். ம் காமி. ம் ம் ம். உனக்கு உதடு சின்ன உதடா இருக்குது. பெரிய உதடா இருந்தாதான் பாக்குறதுக்கு அழகா இருக்கும், மகாலட்சுமி ஆட்டம். நல்லா இருக்கா?
தெரியல, கண்ணாடி கொடுத்தாதான் பார்க்க முடியும்.
கண்ணாடி குடுக்குற இரு.
அவ்வளவுதானா?
இருக்குது இரு. என்ன என்ன அவ்வளவுதான் அவ்வளவுதான். இப்ப எங்க பஸ் புடிச்சு போறியா?
ஐயோ, சீக்கிரம் போலாம் படத்துக்கு.
போல போல இரு. யாராவது வரத்துக்குள்ள நம்ம போயிருவோம். மேக்கப் பண்ணிட்டு எனக்கு தகுந்த மாதிரி மேக்கப் பண்ணணும். உனக்கு தகுந்த மாதிரி நான் மேக்கப் பண்ணிட்டு வந்து.
அடுத்து?
அடுத்தது வந்து ஐப்ரோ. இது என்னது? பென்சில் திருவி இல்லையா?
பென்சில் திருவி இல்ல, இன்னொன்னு ஐப்ரோ இருக்கும். இன்னொரு ஐப்ரோ இருக்கா?
இருக்காத பின்ன சொல்றீங்க.
வாடி கற்காப்பள்ளி.
இருக்காத பின்ன.
ஹாய் கற்காப்பள்ளி.
இருக்காத பின்ன சொல்றீங்க.
என்ன சொல்றீங்க?
இருக்காத பின்ன.
என்ன இருக்காது?
நான் சொல்ல மாட்டேன். சொல்றீங்க, இருக்காத பின்ன.
ஏ கற்கப்பல, எதுக்கு வந்த?
இருக்காத பின்ன.
ஏய், நாங்க மேக்கப் பண்ணிட்டு இருக்கிற என்ன சும்மா கற்கப்பல?
ஏய், நாங்க படத்துக்கு போற கம்முன்னு இரு.
ஆ.
இருக்காதல்ல, இருக்காது.
ஏய், என்ன மேக்கப் அழிக்கிறியா?
அழிக்கிறேங்க, பாரு, வேக்குது.
ஏய், இரு இரு இரு, நான் துடைக்கிறேன். சோ.
ஐயோ, வேக்குது அண்ணி, சும்மா நீ.
மேக்கப் செல்ல நான்.
சீக்கிரம் நம்ம படத்துக்கு போலாம்.
அந்த டிஷ்யூ எல்லாம் எடுத்தா பரவாயில்ல.
டிஷ்ஷும் எல்லாம் இல்ல.
ம், கண்ணை மூடு.
அது அடுத்தது.
கண்ணை மூடு. அடுத்ததெல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்களா?
ஓகேவா?
இரு.
ஏய், படத்துக்கு போலாம்.
படத்துக்கு அந்த படம்.
படத்துக்கு போலாம். திறக்கட்டா?
இரு இரு இரு. ம்.
ஐயோ, மண்டையை ஆட்டாதீங்க.
ஆட்டல ஆட்டல. சரி, ஓகே, மேக்கப் எப்படியும் ஓவர் முடிஞ்சது.
முடிஞ்சுச்சா?
முடிஞ்சது. கண்ணை தர ஒன்னும் ஒட்டாது ஒட்டாது ஒட்டாது. கண்ணை தர.
நல்லா இருக்கா?
வெரி குட். அழகு. சரி, கிளம்பு. போ.
ஆ, போலாம்.
என்ன சேலையே என்ன கட்டுற?
இல்ல, சேலை கட்டிட்டு
சேலை கட்டாத, அது கட்டாத, வேணாம்.
அப்புறம்
சேலை கட்டாத.
சும்மா.
இரு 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 இரு.
மாலினி.
சேலை கட்டாத செல்லம்.
மாலினி.
இங்க பாரு, இந்த சும்மா இந்த சேலை இதெல்லாம் போட்டு வரக்கூடாது. என் கூட வந்தா ஒரு அழகா ஒரு நடிகமா
வாங்க வர்றாங்களா, பேசுறாங்களா, ஏன், என்ன செய்யறாங்கன்னு தெரியல.
மாலினி, நான் புடவை தான் கட்டிட்டு இருப்பேன்.
ஏய், குச்சி எங்க? பேசுறது கேட்க மாட்டேங்குது, கேட்க கேட்க மாட்டேங்குது. ஐயோ.
குச்சி ஓ, வேண்டாம்.
குச்சி இரு, இரு இரு சாமி, அவ்வளவுதான் இரு. உங்க ஆட்டக்காரி வரக்குள்ள போயிடலாம். இது என்ன லிப்டிக்கு?
அது வந்து லிப்டிக்.
இதுக்குன்னே காசு போயிட மாட்டிருக்குதே. இது என்னது?
அது லிப்டிக்.
இரு. இது வந்து
இது என்னடி கொடுமை?
பேடி.
பாக்கி இல்லையா? என்ன கூத்து பண்ணிக்கிருக்காங்க பாரு.
ஆ, அவ்வளவுதான். அழகா இருக்கு. சரி வா, அவ்வளவுதான். அப்புறம் நான் எல்லாமே கரெக்டா பண்ணுவேன்.
நான் போய் இந்த பாக்கெட்டை கூப்பிட்டுக்காரேன்.
ஆ, அங்கே அவ்வளவுதான். இப்ப dress வந்து உனக்கு தெரியுமா எந்த
இருக்காத பின்ன.
ஓ பீட.
சொல்றீங்க.
நான் என்ன வேலை இருக்கு, நீ என்ன பேசிருக்க பீட? அது போயிட்டு.
இருக்காத பின்ன.
என்ன இருக்காது இருக்காது இருக்க?
சொல்றீங்க.
போயிட்டு போ பீட.
இருக்காத பின்ன.
நான் பாக்கெட்டை பார்க்க போறேன். இந்த பாக்கெட் ஏன் இருக்காது இல்லையா? என்ன ஊத்து நடந்துட்டு இருக்கு வீட்டுக்குள்ள? இவ்வளோ பொம்பளையா? ஆ? பிள்ளைய விட்டு போவாங்க வீட்டுக்கு பிள்ளையா? இதான் பாரு. ஏலா, நீ ஏன் பொம்பளையா? நீ ஏன் பொம்பளையா?
உனக்கு எப்ப பாரு பொம்பளையா அப்படி உனக்கு என்ன
இந்த கிறுக்கா சமத்தா இப்படி தலை எங்க வாங்கின?
எங்கே வாங்கிட்டு போற விடு.
டேய், அங்க என்ன ஊத்துறாங்க வா வீட்டுக்குள்ள.
எங்க?
ஓ வீட்டுக்குள்ள.
என்னவோ நடந்து போகுது விடு.
என்னது?
ஒரு முக்கியமான விஷயம் பேசுறேன் கம்முனு.
இது உனக்கு ஆளா?
அவெல்லாம் எப்படி விஷயத்த சொல்றா கம்முனு.
நீ எந்த ஆளு, இப்ப எந்தெந்த ஆளு?
இரு செய்யா, ஒரு விஷயத்த பேச விட மாட்டேன். பள்ளிக்கூடம் போறியா இல்லையா?
போறேன்.
நல்லா படிக்கிறியா?
நல்லா படிக்கிறேன்.
எத்தனாவது படிக்கிற?
Second standard.
தமிழ்ல சொல்லுடியே.
ரெண்டாவது.
எந்த ஸ்கூலு?
கவர்மெண்ட் சொல்லு.
கவர்மெண்ட் ஸ்கூலா?
ம்.
கவர்மெண்ட் படிக்கிற படிக்கிற?
ஆமா.
நல்லா படிக்கணும் அம்மா.
ஆ.
அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், உன் பேர் என்ன?
பூஜாஸ்ரீ.
என்ன பேரு?
பூஜாஸ்ரீ.
கிட்ட கொண்டாந்து காமிமா, பேர் சொல்லுப்போ சொல்லு.
பூஜாஸ்ரீ.
பேர் வச்சிருக்கிறா பாரு சையா, வாத்தாலாம் கூப்பிட முடியுற மாதிரி பேரா வச்சிருக்கிறாளுங்க. வாத்தாவை சொல்லி போறல ஒன்று நீ பிறந்து ஒரு மாசமா உங்க அம்மா ஒரு பேர் வை ஒரு பேர் வையினா ஒரு மாதம் கொஞ்சம் நேரம் ஆகி போச்சுங்கிறதுனால பேர் கூப்பிட முடியாத பேரா வச்சுட்டு வந்துட்டாளுங்க. எல்லாம் பெரியவங்க பேரை வச்சுட்டு இருக்காங்க. இன்னும் கூப்பிட்டு சும்மா பேசினாலே சண்டை கலைவாருங்க. இன்னும் பேரை சொன்னோம்னா அப்படித்தான் பிரச்சனை.
இந்த ரெண்டு பேரும் தலைகாணி எங்க வாங்குனீங்க?
சரியா, உள்ள படுத்து பார்த்தா ஒரே வெக்க.
ஆ.
நல்ல காத்தோட்டம் இங்க பார்த்து ஆறு கப்பா நம்மள.
உனக்கு தோட்டாளா?
பெரியவளும் கூட பேசினா
பேசுறீங்க பின்ன இருக்காத பின்ன.
சரியா, அவளை அடிச்சு அனுப்பு சரியா. நேத்துல இருந்து இருக்காதா பின்ன இருக்காதா பின்ன
சொல்றீங்க பின்ன.
என்ன சொன்ன உங்ககிட்ட?
இருக்காதா?
சரி விடுங்க பாரு, காலம் கெட்டு போய் கிடக்கு சாமி. பள்ளிக்கூடத்துக்குலாம் போனீங்கன்னா ஆறும் தீனியை கினியை கொடுத்தாங்கன்னா வாங்கி திங்க கூடாது.
நீங்க வாங்கி கொடுத்தாலே தின்ன மாட்டேன். அடுத்த வாங்கி கொடுத்தா எப்படித்தான் தின்னுவேன்?
புரியல.
நீங்க வாங்கி கொடுத்தாலே தின்ன மாட்டேன். அடுத்தவங்க வாங்கி கொடுத்தா எப்படித்தான் தின்னுவேன்?
நான் வாங்கி கொடுத்தா நீ திங்க மாட்டியா? உங்க அம்மா சொல்லியிருக்கிறாளா?
இல்ல.
எந்திரி எந்திரி, உங்க வீட்டுக்கு போ. என்ன உனக்கு ஒரு பப்பா எந்திரி. இல்ல தலையோட ஊத்து செய்யா அவளை.
ஊத்தவா?
இல்ல எப்படி பாரு. ஏன் ஏன் நாங்க வாங்கி கொடுத்தா என்ன என்ன சொன்ன உங்க அம்மா?
என்ன?
ஏன் என்னடி சொன்ன உங்க அம்மா?
இப்படி ஓடி போடி.
நீ எதுக்கு செய்ய அவளை ஓட சொல்ற?
அப்புறம் என்ன அது பச்சை மண்ணு.
ஆறு பச்சை மண்ணு.
அது ஆ.
பள்ளிக்கூடத்துல போய் காலம் கெட்டு போய் கிடக்குது, யாராவது வாங்கி கொடுத்தாங்கன்னா வாங்கி திங்காதுன்னா நீங்க வாங்கி கொடுத்தாலே சாப்பிட மாட்டேத்த.
ஆ. ஆ.
அடுத்த என்ன வேலை என்ன கரெக்டா சொல்றது?
அது அப்படி சொல்லுதே, கரெக்டா சொல்லுதே. ஆ.
இருக்காத இருக்காத பின்ன.
என்ன இருக்கா? என்ன இருக்காத என்ன இருக்காத பின்ன இருக்காத பின்ன நேத்துல இருந்து கரகமே இருக்குதுன்னு சொல்லி தொலைல, இல்லைன்னு சொல்லி தொலைல.
உன்ன இருக்காத இருக்காத. அங்க வந்து வாருவா வீட்டுக்குள்ள.
என்னப்பா செய்யா?
நீ என்ன பிடிச்ச திரும்ப ஒழுக்க ஒரு சின்ன பிள்ளை இப்படி சொல்லி படுத்து பேசிக்கிட்டிய. அங்க உன் மகளை என்ன கூட்டு பண்ணிருக்கா அவர் வச்சு வந்து.
ஆறு சின்ன பிள்ளை கூட நல்லதெல்லாம் சொல்லி கொடுக்கணும்.
ஆ.
இப்படி சொல்லி கொடுக்காம விட்டனால தான் இன்னைக்கு காலத்து உலகத்துல அநியாயம் அநியாயம் அக்குறமா நடக்குது.
அங்க வந்து வாரு, வந்து வாரு உன் மகளை. செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதை பார்க்காம ஒரு சின்ன படம் சோழி ஓட்டு போட்டு பேசிக்கிட்டு இருக்கா.
சரியா?
ஆ.
இப்ப இருந்து சொல்லி கொடுத்தோம்னா தான் நல்லது கெட்டது என்னன்னு தெரிஞ்சுக்கிற வயசு.
அது தெரியும்.
பாரு சரியா, பச்சை பிள்ளைன்னு கூட கூட போட்டு படுக்க போட்டு பேசினா எம்பிட்டு கிளவி கணக்கா பதில் பேசிட்டு
ஆ. அப்புறம் அப்ப அப்படி ஆள் உனக்கு தோது வருமா இங்கே?
அவ ஆத்தா சொல்லியிருப்பான்.
அவ அப்பா சொல்லிட்டு போலா.
அப்புறம்
அந்த பிள்ளை சொன்னா எதுக்கு அவ ஆத்தால இருக்கிற?
அவளைத்தான் இருக்கணும்ப்பா.
ஆ, அங்க வந்து வாரு உன் வீட்டை எட்டி கூட பாரு ஒரு நிமிஷம்.
போடித.
அடிச்சிருவேன். என்ன நீ? அத்தனை இங்க பாரு. அவ்வளவுதான் நீ. போடு இதை. போடேன்ட்டேன். அடிச்சிருவேன் நீ.
நான் புடவை கட்டிட்டு
போடு. நீ இந்த போடுற புடவை யாரு கட்டுவா?
சரியா? அனுமார் மாதிரி, அனுமார் மாதிரி இருக்கிற வாயு.
கட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத.
நான் புடவை கட்டிட்டு வரேன்.
போடு.
இது வேண்டாம்.
போடு.
ஏய், என்னடி வாயெல்லாம்?
லிப்ஸ்டிக்.
என்னது?
லிப்ஸ்டிக், லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன்.
கேரளம் புடிச்ச பாடாவதி அனுமார் மாதிரி வாய வச்சிருக்கிற நீ.
நான் போட்டுல.
இருக்காத பின்ன.
யார் வேறடி?
நான் ஸ்மால் தான் உங்க படத்துக்கு போலாம், மேக்கப் பண்ணி விடுறேன் நாங்க.
சரி, அங்க மூஞ்ச பாரு.
சொன்னேன்ல அதான்.
என்ன சொன்ன?
வந்து பாரு, உன் மகன் என்ன ஹோட்டல் பாருங்க, நீ கேட்டியா?
உட்காருடி வாடி. ஏண்டி உனக்கு நல்ல அறிவு, ஆண்டவன் கொடுத்த அறிவு இருக்குதா, மழுங்கி போச்சா?
நல்லா இருக்காம்மா.
கண்ணாடி வாங்கி
ஐயோ, ஏகப்பட்ட அளவு. போய் சிக்னல்ல நில்லு, உனக்கு சிலை வச்சிருவாங்க. இங்க பாரு, கேடு கட்டவள, எப்பேற்பட்ட மூஞ்சி. ஏண்டி கோயில் சிலை மாதிரி இந்த குரங்கு கணக்கு ஆக்கி வச்சிருக்கலாம். யார் நீ?
எங்க ஸ்மால் தான் பண்ணாங்க அந்த மாதிரி.
ஆண்டி இருங்க, இருங்க ஆண்டி, நான் சொல்றத கேளுங்க ஆண்டி, நான் சொல்றத கேளுங்க.
ஏண்டி வெளிய வா.
இருங்க, இருங்க, இருங்க.
இது என்னடி? ஏய், அது என்னடி?
என் கூட அவ படத்துக்கு வரேன்னு சொன்னா.
உன் கூடயா? போய் தொலைய வேண்டியதானே. இது என்னத்துக்கு இப்படி வரைஞ்சு வச்சிருக்க?
வரைஞ்சு வைக்கல.
ஓடுறியா?
வாங்க, வாங்க போலாம். படத்துக்கு போலாமா?
ஐயோ, படத்துக்கு போற, படத்துக்கு போறவங்களை என்ன ரொம்ப பண்ணாதீங்க.
சொல்றதுக்கு பின்ன இருக்காத பின்ன.
இந்த ட்ரெஸ் இருக்கு. இந்த ட்ரெஸ்
இந்த ட்ரெஸ் தான் போட்டு.
கவுனு போடு, போடு, நீ இப்ப கவுனு போட்டு வா.
ஏன் நாரியம்மாளா? அவன் எந்த தண்ணி புள்ள? இந்த ட்ரெஸ் கொடுத்தா பாவம் இல்லையாடி? அங்க வாரி.
சரியா? ஒரு கலத்து கந்தை செய்யா. இருக்காதா பின்ன, இருக்காதா பின்ன, எம்புட்டு நேரம் செய்யா.
இருக்காத பின்ன.
இல்ல, அங்க போய் இருக்காதா பின்னங்கிறா பாரு செய்யா.
இருக்காத பின்ன சொல்றீங்க.
போடுறி.
ஐயோ, இது வேண்டாம், நான் புடவை கட்டிட்டு வரேன்.
இங்க பாரு செய்யா. இங்க பாரு செய்யா.
ஏம்மா, ஒரு மாதிரி பார்த்தா இருக்கா?
என்ன பண்றா பாரு செய்யா. அப்புறம் திமிரு இத்த தள்ளி சம்மையே தள்ளுறா பாரு செய்யா.
இருக்காத பின்ன சொல்றீங்க பின்ன.
ஆ, அங்கேயே அத்தை சொல்றாளாமா வைக்கா? இருக்காதா, இருக்காதான்றாள் அங்கேயே.
கொலைகேஸ்ல ஆயிட்டுமா?
ஆ?
இருக்காத பின்ன.
இன்னும் இருக்காதா பின்னங்கிறா செய்யா. செய்யா, அவளை கரெக்ட் சொல்லு செய்யா.
நான் புடவை தான் கட்டிட்டு வருவேன். இது எனக்கு வேண்டாம்.
போட சொல்லுங்க ஆண்டி.
என்னத்த?
எனக்கு கோவம் வந்துருங்க ஆண்டி. இந்த ட்ரெஸ் நான் அழகா வாங்கிட்டு வந்தேன்.
எதை?
இந்த ட்ரெஸ்ஸை.
இது யாருக்கு போடணும்? இவளுக்கு.
நீங்க சொல்லி பேசி சமாதானப்படுத்தி போட சொல்லுங்க.
சுமாலினி, இது வேண்டாம். நான் அழகா ஒரு புடவை கட்டிட்டு நான் வரேன்.
புடவை யாராவது கட்டுவாங்களாடி?
ஏ நாரியம்மா.
இங்கிட்டு வா.
உங்க அம்மா போட.
ஏய், வா இந்த பக்கம் வா. இந்த துணிமணி இவளுக்கு போடணுமா? ஏய், இவ கூட செய்யா.
ஆ?
15,000 ஏறிடுச்சு ப்ரெஷர் இன்னைக்கு. 15,000.
ஏறினாலும் சரி, நீங்களாவது போட்டு காமிங்க இதை.
யார் போடணும்?
போடுங்க நீங்க.
உங்க அம்மா.
ஜெயா, இதெல்லாம் சிரிக்காத ஜெயா.
என்ன பாக்கியா?
என்ன நீ ஒரு பெரிய மனுஷன், அந்த வீட்டுக்குள்ள உங்க பாரு, மூஞ்ச பாரு ஜெயா.
உன் மகன் சின்ன பப்பாவா இப்ப அவன்?
இருக்காத பின்ன சொல்றீங்க.
ஜெயா, இப்ப அடிச்சு போடி, நாசமா போற வரை.
நான் படத்துக்கு போறேம்மா.
பாக்கியா, பாக்கியா.
ஏய் இந்தாடியே, ஏ கேவலப்பட்டவள, அவ கூட சேர்ந்து என்னடி வாய பாரு.
ஏன் என் கூட பழமா அவங்க கூட பழமா?
நான் சும்மா பழம்.
நீ யாரு கூட வேணாலும் பழமா இரு. ஜெயா, மீன் கணக்கா வாயை வரைஞ்சு வச்சிருக்க.
வச்சிருக்கா. இந்த ட்ரெஸ்ஸை உடனே போட்டுக்கு வேண்டாம் பாக்கியா.
உன்னைய போட சொல்லிருக்கணுமோ?
என்ன சொல்லலையே.
இதுல இருந்தே அவங்க பொறப்ப, அவங்களோட பொறப்பு இறப்ப பாத்துக்குங்க. எப்படி பொழப்பு பொழைச்சிருந்தா நாகரிகமான இது என்னை கொண்டு வந்து போட சொல்றாளே. அவ ஆத்த அலையிறாள், நல்ல திமிசு கட்டாட்டம் அலையிறாள், பளிங்கு கல்லாட்டம்.
இதுலயுமா ஆத்தால இருக்கணும்.
எப்பயுமே இருப்பேன். அவளை இழுத்தே ஆகணும். இந்த துணியை கொடுத்து போட சொல்றாளே இங்க பாரு. ஏய் இந்தடி, வாடி வீட்டுக்குள்ள வாடி.
படத்துக்கு போறேன்.
ஐயோ ஜெயா, ஒண்ணும் இல்ல ஜெயா, அவளோட சேர்ந்து ஏண்டி நீ வச்சது இல்லாம இரு ஜெயா.
பின்ன சொல்றீங்க, பின்ன சொல்றீங்க.
ஏ பாக்கியா.
இருக்காத பின்ன.
இந்த சாத்திர வேற.
ஏக்கா, இப்படி போனா தான் நாகரிகமா, இப்படி போனா தான் மதிப்பான்.
எப்படி போனா?
அவளோட வரும்போது இப்படித்தான் இருக்கணுமா.
நான் ஒண்ணு கேக்குறேன்.
இது என்ன ஒரு நாகரிகமா?
ஏய்.
உங்க அம்மா என்ன வளர்த்துச்சு உன்னைய? என் கூட எல்லாம் வரணும்னா இப்படிதான் வரணும்.
துணிமணி போட்டு கொடுத்துருக்கீங்களா? ஆ?
ஆ, இருக்காத பின்ன.
ஜெயா, நேத்துல இருந்து இருக்காதா பின்ன, இருக்காதா பின்ன.
சொல்றீங்க பின்ன.
யாருடியே?
இப்ப என்ன படத்துக்கு கூட்டிட்டு போறீங்களா?
வா செல்லம் போலாம், அந்த கவனம் போடு போலாம்.
சுமதியே, வேணாமுடியே, கொலை நாசமா போயிரும், இப்படி போவாத. என்ன
உங்களுக்கு போறாம நான் அழகா இருக்கணும்.
வா சாமி.
பின்ன சொல்றீங்க.
உன் மகன் உனக்கே திருப்பி விட்டா. அங்க பாரு.
ஜெயா,
என்னமோ ஒரு மாதிரியா பேசுறாளாமா பாக்கியா.
அனுமார் கணக்கா இருக்கு ஜெயா. வேணாம் வந்துருடியே.
இந்த வண்டியில போலாம்.
வேணாம் சுமதி, வா சுமதியே.
வண்டி சாவி இல்லையே. வண்டி சாவி கொடுங்க.
ஏண்டி எத்தனை நாளா என் குடியை கெடுக்கணும் காத்திருந்த? எதுக்குடி அவளுக்கு இப்படி கோயிலுக்குள்ள இந்த புள்ள இல்லாம இருக்கிறவங்க எல்லாம் வரம் கேட்டு போன உருவாரம் தூக்கிட்டு போய் வைப்பாங்க பாரு கோயிலுக்குள்ள சாமிக்கு சிலை.
சிலை.
அந்த கணக்கா வரைஞ்சு வச்சிருக்கிறப்ப மூஞ்ச காமிச்சிட்டு உட்காந்துருக்காரு பிரியா.
உன் மகன் ஒரு மாதிரியா புட்டால அதை சொல்லி டான்ஸ் ஆடுறதுல கிறுக்கு பிடிச்சி அதான் பாரு.
சொல்றீங்க பின்ன.
ஹேண்ட்பேக் விட்டுட்டு
அங்க பாரு.
இருக்காதா?
உன் மகன் ஒரு மாதிரியா பார்த்துருக்கா பாக்கியா, அதான் பாரு நீ.
சரியா, நீ எல்லாம் சும்மாவே 2 நாளைக்கு கொலை வச்சு பேசுவ.
ஆ, இருக்காத பின்ன.
போலாமா?
இங்க வா, இங்க வா, இங்க வர பாக்கியா.
ஆ, சொல்றீங்க பின்ன.
சுமதியே, எனக்கு பட படம்னு வருது. 15,000 ஆகி போச்சு பிரஷர் இன்னைக்கு.
மாத்திரை போட்டு படுத்துங்க, நான் படத்துக்கு போயிட்டு வந்துடுறேன்.
15,000 பிரஷர்னா மாத்திரை போட்டு படுங்கிறா பாரு.
பண்ண சினிமா போயிட்டு வரேன்.
3 மணிக்கு தான் வருவேன்.
ஆ, ஆமா.
இப்பயே மணி 6, எந்த 3 மணி? விடிய காலம்
ஆமா.
3 மணிக்கு ஆண்டி, 3 மணிக்கு வந்து நாங்க இது சாப்பிட போயிருவோம்.
எது சாப்பிட?
சிக்கன் பிரியாணி அப்பதான் சமைப்பாங்க.
3 மணிக்கா?
ஆமா, காலையில போடுறதுக்கு நாங்க
இருக்காத பின்ன சொல்றீங்க.
கிரில் வேற,
என்னத்துக்கு இருக்காத பின்ன இருக்காத பின்ன நேத்துல இருந்து கழுப்பு கழிச்ச பொம்மையாட்டம் மூஞ்ச கிரகம் பிடிச்சவரை எங்கேயோ கொண்டு போய் அலையதான் இங்க வந்து விழுந்துக்கிட்டு ஏற்கனவே விழுந்து தூக்காம கிடக்குது.
போலாமா?
இந்த கிரகம் நேத்துல இருந்து வந்து உள்ள விழுந்துக்கிட்டு இருக்காத பின்ன சொல்ற பின்ன.
சரி, நீயாச்சும் போட்டு அவ ஓல நீ கூட போட்டு சினிமா போயிட்டு வா.
சரி நீ போட்டுக்கோ, உனக்கு எது நுழையுதுன்னு பாரு சரியா.
நான் இப்ப அப்பா அவ நாகரிகம் எனக்கு தெரியலப்பா.
ஆ.
உன் மக ஓல நீ போட்டு வேண்டாம்.
எல்லாமே எனக்கு தள்ளுன்னு கேப்பில்ல.
ஆமா.
நீ இதுல போத போட்டுக்கிட்டு வந்து நின்னு அப்படியே போட்டுட்டு வந்துட்டு நின்னு வச்சுக்க, அம்பிட்டு அழகா இருப்ப.
ஆ. நீ பொத்து விழுந்து போவ.
ஆ மயங்கி.
மயங்கி அழகுல.
ஏய் உன் வாயை பாத்தியா? அப்படியே இடிச்சனா அதிர்ஷ்டம் கணக்கா வீங்கி போயிருவான் வாய். போய் பாய் கழுவு, மூஞ்சி கழுவு போய்.
வேண்டாம்.
சிரிக்கலாம் செய்யா.
பின்ன சொல்றீங்க.
புடி புடி.
என்ன செய்யா, இது என்னவோ நடந்து போச்சு.
இருக்காத பின்ன அப்புறம் சொல்றீங்க பின்ன.
வாடி கொண்டைய கழுத்து பூவை புடுங்கி விட்டு அடிச்சு போடு பாத்துக்க.
ஒரு மாதிரியா இருக்காம அது பாக்கியம்.
நான் படத்துக்கு போயிட்டு தான் வருவேன் சுமாலனி கூட. ஓகேவா? நீ வந்து ஆ.
ஏய் சினிமாவுக்கு போய் தொலை. சீலை கட்டி போடி மூஞ்சி கழுவடியே நாய் கடிச்சு போட முடியும் பாடி.
ஏய் கழுவ மாட்டேன்.
செய்யா என்னவோ ஆயிடுச்சு செய்யா.
ஆ, ஒரு மாதிரியாவே பேசுறா பாக்கியம்.
கழுவ மாட்டேன்.
ஆ, அங்க ஒரு
ஐயோ நாசகதியா போவ என்னடி பண்ண?
சாந்தி அப்பா.
அது நான் என் செல்ல என் பேச்செல்லாம் ஏய்
வாங்க நம்புவோம்.
நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன். நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
அத்தை நம்ம பக்கம்.
ஆ.
வாடி பூவை பிச்சு விட்டு வேண்டிய.
புடவை கட்டி போட்டேன்.
செய்யா போட்டு
போடவே வேண்டாம், இது நல்லா இருக்குல்ல.
செய்யா எத்த தண்டி போட்டு அளவு மூஞ்ச கெடுத்து
ஏய், அடிக்காத பாக்கியம். நான் ஏமாத்தி கொடுக்குறதுக்கு பிள்ளை அடிக்காத.
ஏமாத்தி கூப்பிட்டா நம்ம ஏமாத்தி.
நான் ஏமாத்தி கொடுக்குறது பிள்ளை அடிச்சுக்கிட்டு பாவம் இல்ல.
இது கிறங்குது என்ன செய்ய நல்லா இருக்குது மூஞ்ச பாரு செய்யா.
ஆ, சரி வா, துணி எடுத்து துவைச்சு கழுவுவா. சின்ன பிள்ளை ஏமாத்தி விட்டா செஞ்சுட்டா. அது ஒரு கிறுக்கு.
தொடச்சு கழுவுனீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான் நீங்க.
இப்ப படத்துக்கு போலாமா வேணாமா?
போலாம் அப்புறம்.
அப்படியே உட்காந்துருக்கீங்க.
அவரு ஏமாத்தி கொண்டு போறா.
இது
ஏய் மூஞ்ச கழுவிட்டு போறியா இல்ல விளக்கு மாத்த கொண்டு அடிக்கட்டுமா உன்னைய? மூஞ்ச கழுவு.
இருக்காத பின்ன சொல்றீங்க.
இது ஒண்ணு போகுது.
கிறகம்.
மூஞ்சி போய் கழுவு பாக்கியம்.
சரியா எனக்கு அது
பூவு அந்த பிரஸ்ஸா வாங்கி தரேன்.
ஏய் இங்க வாடி, இந்த தண்ணி எடு.
எதுக்கு நீங்க இவ்வளவு ஆதகம் பண்றீங்க? எனக்கு ஒண்ணு புரியல.
இப்படி
எதுக்கு ஆதகம் பண்றீங்க? இப்ப என்ன நல்லா தானே அலங்காரம் பண்ணிருக்கிறேன். ஆ?
பட படம்னு வருது செய்யா.
மாத்திரை போட்டு தூங்குங்க.
இருக்காத பின்ன நான் சொல்றேன். இருக்காத பின்ன. ஆ,
டபர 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 டபர.
இருக்காத பின்ன.
நான் படத்துக்கு போறேன், வரவங்க வரலாம். வாங்க போலாம் படத்துக்கு.
செய்யா அவளை கூப்பிடு செய்யா, கேவலமா இருக்கு.
நான் தான் ஏமாத்தி கொடுக்கறது நீ வச்சு உட்காந்து அடிக்கிற பிள்ளைய போட்டு.
படத்துக்கு போலாம் வாங்க.
போலாம் சார். இது
கண்டவங்க செய்யா, அந்த மூதேவிக்கு தான் ஒண்ணும் இல்ல.
ஆ
பூ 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 இது மேல வை.
ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடு.
வா. நான் வச்சுடுறேன். நான்
ஏற்கனவே தப்பா டான்ஸ் ஆடுதுன்னு ஒரு பாட்டுக்கு வேற ஆடுங்கிறான். வேணாண்டி சிமதியே. ஏய் பார்த்தா கேவலமா.
உங்க மக எப்படி இருக்காங்க?
புரியல.
உங்க மக எப்படி இருக்காங்க?
ஏன், அவளுக்கு என்ன, நல்லா தான் இருக்கிறா?
நல்லாவே மூஞ்ச பார்த்தா கேவலமா இருக்கு, நாயே பார்த்து கிடைக்கும்.
மூஞ்ச பார்த்தா நாய் பார்த்து குலைக்குங்கிறதெல்லாம் தேவையா செய்யா?
ஏய், இப்படிலாம் சொல்லக்கூடாது.
வெளியே போயிட்டு கழுவ தெரியாது.
ஆ, இருக்காத.
இருக்காத பின்ன.
அவளவே அடிக்கிறது.
அப்ப
சரி பண்ணா? என்ன அடிக்கிற? அவன் மூஞ்சில தள்ளி வச்சுக்கிட்டு சும்மா போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க.
இருக்காதா பின்னே வா. இருக்காதா பின்னே.
நான் போறேன் வீட்டுக்கு.
இருக்காதா பின்னே.
இருக்காத பின்ன. நாசம்.
சொல்றேன்.
வாடி இன்னைக்கு.